வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து முயல் தீவு வந்திருக்கிறோம். முயல் தீவில் வந்து அடிவலையை பயன்படுத்தி மீன் பிடிச்சி நம்ம வந்து இன்றைக்கி வந்து இங்கே வந்து சமைக்க போகிறோம். ஆமாம்,
இப்போ இந்த அதுக்கு வலை, அடி வலை. இந்த வலையை வச்சு நாங்கள் இங்கேருந்து இப்படி ஒரு இழுப்பு அங்கே வரைக்கும் இழுப்போம். மீனை பிடிச்சி இங்கேயே வச்சு சமைச்சு நாங்களே சாப்பிட்டுட்டு போவோம். எடு தட்டு.
வாங்க, நல்லா சாப்பிடுவோம்.
இதுதான் அடிவலை.
இந்த இருக்குல்ல, அந்த தண்ணி இறக்கமாக இருக்கும். தண்ணி தாவா இவ்வளோ தண்ணியே இருக்கும். அதில் தான் இழுக்கணும். அங்கிட்டு கீழே எவ்வளோ தண்ணி தான் இருக்கும். முத்துக்கு அதில் வச்சு இழுத்தோம்னா கல் எதுமா கொழி வலை பிஞ்சு போகும்.
அவரு வரையா
அவரு
இழைச்ச போட்ட அறுபடியே வேலை பாஞ்சு விடாது.
ஒரு கிலோ அது ஒரு கிலோ.
தர்மரா நடுவே வர, நடுவே வர, அப்படி காலில் நீச்சே வா. அப்பதான் மீன் ஏறும்.
அப்படி
போல போல, மலையை தூக்கி பிடிச்சே வா. அது ரொம்ப புழு வேறு செய்யல. ஏ உரமா இருக்காதா,
முள்ளு பப்புல இருக்கும் பையன் கவதி இது பூரா.
பார்த்தே போ. நடுவே நடுவே நீச்சே வா. வலையா
களைச்சி விடுறதுக்கா?
அப்படியே வேண்டாம், அப்படியே கலக்க வேண்டாம், அப்படியே இழு அங்கே வரைக்கும்.
வலையை கீழே அடிச்சு கொண்டு வா.
இதோ பாருங்க,
மடவலை நான் கீழே கூடி அனுப்பி இழுத்துட்டு வரேன். நீ வா, அப்படியே வா.
இதோ பாருங்க
பாலம் இல்லை, இல்லை அவ்வளோ பாலம் இல்லை,
இல்லை ஏய், அவளும் பாலம் இல்லைல.
மாமா,
இல்லை புரியல.
முடியல அப்படி இல்லை.
ஏ தூக்கி பிடிடா வலையா.
ஏ வலையை தூக்கி பிடில,
உனக்கு களிநண்டை ஒன்று ஒன்று மேய்ச்சிட்டு விட்டுட்டானடா.
கைநண்டு வேறையா?
ஆ, ஆளை கடிச்சிட்டு போ.
இல்லை வலையை தூக்கி பிடி. இல்லை இல்லை சரியான இல்லை,
பாரு.
மாமா மாமா இருங்க இருங்க, மலை தூக்கு. ஐயோ மாமா தூக்குங்க, மீன் ரெண்டாவது.
தூக்கி பிடில.
ஏன் கீழே கூடி அப்படியே இழுத்துட்ட வா.
அப்படியே காலை வச்சு பிடிச்சி இழுத்துட்டு வாங்க.
இல்லை வலையை தூக்கி பிடிச்சவா.
இதோ பாருங்க
இல்லை வலையை தூக்கி பிடி.
நல்லா தூக்கி பிடியா.
இல்லை அந்த வலையை தூக்கி.
நீ போய் கதையை கொண்டு போ.
இந்த வலையை தூக்கி பிடி பவுடியா. இல்லை மனவழி,
நல்லா பேசிட்டு விட்டுட்டேனடா.
இல்லை மனவழி கீழே போட்டு வலையை.
மாமா, அது வெளியே போயிட்டு. ஐயோ
தூக்கி பிடிடா. கடவுளை தட்டி விட்டுக்கிட்டு வரேன்.
மனவழியா என்னங்க மடவையா?
கீழே வச்சு இல்ல.
அண்ணா அண்ணா நீங்கள் வலையை தூக்குங்கண்ணே. அண்ணா சைடை தூக்குங்க.
ஆழ மீன் கிடையாது, அவ்வளோ காடை.
அதான் இது இருக்கு பாலை மீன் அப்படி பாய இங்கே போகும். களியும் தான் ஏறும் இடத்துல பார்த்துக்கோ.
ஒரு நண்டை பெரிய நண்டை மீட்டிட்டு விட்டுட்டாங்க.
ஐயோ
காடை
ஏய், அந்த ரெண்டு பேருக்கு விளையாட செத்தானடா.
ஆமாம்,
ஆடனா செத்தான்.
அடிச்சுனா விட்டுருக்கு பாரு, பெரிய மீன் அடிச்சு விட்டுருக்கு பாரு. இந்த மீனை இங்கே பாரு,
ம்
கடிச்சு விட்டுருக்கு பெரிய மீன்.
ஒரு வாரம் பூனை கழிக்கல போல.
இதுதான் மணல மீன். காலை கடிச்சிட்டு ஓடிட்டுங்க. ஐயோ, இந்த கிளவுஸ் மாட்டியிருந்தா போட்டு மாட்டிருப்பேன். கொஞ்சம் கடிச்சிட்டு ஓடிட்டு எங்கிட்டு ஓடிட்டுன்னு தெரியல. அந்த மீன் அந்த நண்டு களி நண்டு கூடிய
தரவுளி.
இந்த ஊழி மீனை தட்டிட்டு
மீனை அறியணும்.
சோத்தாக்கலாம்ல வாண்டு ஒழிக்காது.
ஒரு ஆள் நண்டை பிக்கணும், ஒரு ஆள் ஒலைய ஊற்றி போடுங்க. இப்போ எங்களுக்கு கிடைச்ச மீன் இந்த மீன் தான். இதுகளை தான் சமைக்க போகிறோம். நான் கிடக்கு பாருங்க. வேலையா இதை கழுவிட்டு வா, மண்ணா இருக்கு பாரு, கழுவு. வேண்டாமா ஓடிடாம மீன். இப்போ பிடிச்ச மீனை இந்த செவலை சுரண்டி நாங்கள் இதை பொரிக்க போகிறோம். அந்த முரல் மீனை குழம்பு வைக்க போகிறோம். இந்த எல்லா பாத்திரமும் இருக்குது ரெடியாக. அந்த எங்கள் அண்ணன் மகன் அவன் வந்து அந்த அடுப்பை கூட்டிகிட்டு இருக்கான். அந்த இதை 3 கல்லை வச்சு அடுப்பை கூட்டுறாங்க. நாங்கள் மீன் அதுக்குள்ளே வெட்டிட்டு ரெடியாக ஆக்கிடுவோம். வெட்டு, அப்படியே வெட்டு, அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும். ரெண்டு பக்கமும் வெட்டிடு. முழு முழு மீனாக போடு.
இப்போ கூட்டுருவா. அடுப்பை கூட்டி தீயை பற்ற வச்சாச்சு. இப்போ ஒலைய ஊற்றி போட வேண்டியதான் சோத்துக்கு. ம், ஓகே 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 ரைட்.
வெள்ளம் 8.5 லட்சம் வெறும் வெள்ளம் மட்டும்.
ஒலையை ஊற்றி போட்டாச்சு. இன்னும் அரிசியை தான் போடணும். ஒலை சூடாகணுன்னு அரிசியை போடணும். ஒலை கொதிச்சோன்னு
மண்டை வெட்டி தூர போட்டுரு. ஆமாம், அப்படி வெட்டி வெட்டு, தூர போடு. இப்போ துண்டு துண்டாக வெட்டு. வயிற்றை கிழிச்சு விட்டுக்கோ. செனை இருக்கான்னு பார்த்துக்கோ. கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வெட்டு.
வலை கொதிச்சுட்டு அரிசியை போட வேண்டியதான்.
ஆமாம், ஒளியா இழுத்து வந்துருச்சா? வேலை முடிஞ்சிருல. நம்ம வீட்டுக்கு
இப்போ இந்த மீன் தான் பொரிக்கிறதுக்குள்ள மீனுகளை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தாப்புல குழம்புக்கு அந்த மீன் அந்த அங்கே முரல் மீனுகளாக வச்சுருக்கோம். அதுதான் குழம்புக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தான் நாங்கள் நம்ம வேலை பார்ப்போம். நல்லா கழுவு. இப்போ நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். போடு, கொஞ்சம் வெங்காயத்தை போடு. நல்லா தாளிச்சம் பண்ணு. நல்லா வதக்கு. போதும், இது போதும். அது நண்டுக்கு வச்சு வை அந்த வெங்காயத்தை. கொஞ்சம் தக்காளியை போடு. பச்சை மிளகாவையும் போடு.
ஆ போதும் போதும். மசாலா பொடி வேணுங்க.
நல்லா வதக்கு. இப்படி தான் நாங்கள் எப்பவும் சமைச்சு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு மசாலா பொடியை போடு. போட்டு நல்லா வதக்கணும்.
கையில் பிடிக்கப்பா.
இல்லைம்மா, இது இப்போ
எந்த மீனை குழம்பு வைக்க போகிறாங்க?
முரல் மீனை குழம்பு வைக்கணும்.
வரலையா குழம்பு வைக்க போறியா?
ஆமாம், இல்லை
அப்போ அதில் கரைச்சி ஊற்று.
தண்ணி கொண்டு வாங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி அள்ளி வச்சுக்க. நல்லா கரைச்சிக்கோ.
தண்ணி அள்ளிட்டு வாங்க, தண்ணி அள்ளிட்டு வாங்க.
கொஞ்சம் தண்ணி அள்ளி விடல.
தண்ணி காணாது.
கூட்டி வச்சுட்டேன். மீன் அந்த அங்கே இருக்கு. அந்த குழம்பு கொதிக்கும் போது தான் அந்த மீனை போடணும். அப்போ தான் உடையாது. இல்லாட்டா உடஞ்சிரும் அந்த மீன்னா. இந்த பொடி, இந்த இஞ்சி பூண்டு இதுகெல்லாம் வச்சு கொஞ்சம் வச்சு பெரட்டி வச்சுக்கிட்டு நம்ம பொரித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப செமையாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போடு.
ஒன்று போதும் போ.
போதும். அப்படியே பெரட்டு அப்படியே.
குழஞ்சாலும் குழஞ்சிடும். எனக்கு தள்ளி விடாத.
ஆ குழம்பு கொதிச்சுட்டு இனிமேல் மீனை போட வேண்டியதான். மீனை போடுப்பா.
இல்லை,
அதே பொறிக்க சட்டி வச்சு மூடிடுமா? அதை எடுப்பா.
குழம்பு வந்துக்கிட்டு இருக்கு.
மீன் நல்லா கொதிச்சுட்டு
உப்பு போட்டியா?
சாப்பாடு வந்துட்டு இறக்க வேண்டியதான்.
குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வெந்துட்டு மீன் கீனுலாம் வெந்துட்டு என்ன நாங்கள் இப்போ இறக்கி சாப்பிடுவோம். மறுபடியும் மீனை பொரிச்சுக்கிடுவோம். இறக்கு ஒரு துண்டை எடுத்துக்குவோம். இப்போ குழம்பு வச்சு இறக்கியாச்சு. இப்போ அடுத்தாப்புல மீனை பொரிக்க போகிறேன்.
அப்படி நில்லுங்க, உங்களையும் போட்டு விட்டுருவோம்.
வை எடுத்து வை, அப்படியே சுற்றி நல்லா அடுக்கி வச்சு அப்படியே அப்படியே ஒரே ரவுண்டாக பொரிச்சிடலாம்.
ஆ
வை அப்படியே எனக்கு
மூடி வச்சுமா தட்டில்? ஆ தட்டப்பட்டு மூடி வச்சுமா? பொரிச்சிருக்கா அது போடையா?
லைட்டாக போடு.
ஏ
என்ன
பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
இப்போ மீன் ரெடி ஆகிட்டு பொரிச்சாச்சு மீன்.
அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அவங்களையும் எடுத்து வச்சானு.
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஏ
அவங்களுக்கு
மீன் வச்சு விட்டா
ம்,
மொதல் மீன் தொழிலாளிக்கே அரை மீன்.
அவர் சும்மா ஜோக் பண்ணிட்டு இருக்காப்புல.
நடுவே
அப்படியே லைனாக வச்சுட்டு போங்க.
அவனுக்கு சாந்தாவுக்கும் வச்சுக்குவான்,
லைனா சாந்தாவுக்கு மண்டை இருக்கு,
அவனுக்கு ஒன்று வச்சு வை.
இவனுக்கு ஒன்று வச்சாச்சு. நண்டு வைக்கும்.
அந்த சாறை கொஞ்சம் கிட்ட எடுத்து வை, அப்படி வை போதும்.
சரி,
அப்படி
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது,
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குது. உப்பு வரப்பு கரெக்டாக இருக்குது, சூப்பராக செம்மையாக இருக்குது, சூப்பர். ம்,
ரொம்ப அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கா சாமியா? சாமிக்கு விரதம் இருக்கியா? மீன் கறி இருந்தீங்கய்யா? சும்மா இருக்கு.
அண்ணா எப்படி இருக்கு?
டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா சமைச்சிருக்காங்க, நல்லா சுயமாக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்ற மாதிரி. சாப்பிட்டு பெஞ்சிலேருந்து இறங்க அவர் போனீங்க போய் பார்த்து.
ம். ஆ,
எல்லா வேணும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஐயா, நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது சமையல் இன்றைக்கி. நல்லா வயிறு நிறைஞ்சி போய் இருக்குது.
அதுலேயும் அந்த நண்டு தான்.
நண்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எல்லாத்தோட நண்டு சரியான சூப்பர்.
சாப்பாடு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
போங்க போங்க.